எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு சொல்ல போகிற ஒரு அதிசயமான மூலிகை, ஒரு காயகல்ப மூலிகை பார்த்திங்கன்னா அதோடைய பேர் வந்து சிவகரந்தை. நம்ம உடலை மிகவும் காயகல்பமாக மாற்றக்கூடிய ஒரு அபூர்வமான மூலிகை. இளமையாக, அதிவிரைவில் இளமையாக நம்ம உடம்பு வந்து மாற்றக்கூடிய சக்தி அந்த மூலிகைக்கு இருக்குது. சிவகரந்தை. கரந்தையில் வந்து கொட்டை கரந்தை, அதே போல் விஷ்ணு கரந்தை, கருங்கரந்தை, வெள்ளை விஷ்ணு கரந்தை, சிவகரந்தை, இப்படி பல வகை இருக்குது. ஆனால் அதில் வந்து எல்லாமே வந்து காயகல்ப மூலிகை தான். விஷ்ணு கரந்தையும் காயகல்ப மூலிகை தான், கொட்டை கரந்தையும் காயகல்ப மூலிகை தான். ஆனால் சிவகரந்தைக்கு வந்து ஒரு மாபெரும் சக்தி இருக்குது சிவகரந்தைக்கு. அதனால தான் அதுக்கு வந்து சிவகரந்தைன்னு பேர் வந்தது. அந்த சிவகரந்தை மூலிகை வந்து வருஷம் ஒரு காப்புன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கிடைக்கிறது ரொம்ப அரிது. அது கிடைச்சாலும் நிறையா போய் அதை வேரோடு பிடுங்கி, அதை வேரோடு பிடுங்கிட்டு வந்துடுறாங்க. மூலிகை மறுபடியும் அதை பறிக்கணும், அதோடைய அனுமதி கேட்டு பறிச்சுட்டு வரணும். அது வேரோடு பிடுங்கிட்டு வந்தாலும் நிறைய நிறைய இந்த சிவகங்கை பக்கம்லாம் கொஞ்சம் நிறைய இருந்தது, இப்போ இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப அபூர்வமான மூலிகை அது. அந்த சிவகரந்தையை கொண்டு வந்து நம்ம நிழல் காய்ச்சலாக காய வச்சு பொடி பண்ணிக்கணும்.